பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசுக்கு நாடாளுமன்றத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் என்னென்ன சவால்கள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பேசலாம். இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு கட்சி பெரும்பான்மையாக ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்களை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பாஜக இருநூத்தி நாற்பது உறுப்பினர்கள் மட்டுமே வைத்திருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முக்கிய பிரதான கட்சியாக பாஜக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. இப்ப கூட்டணி கட்சியுடைய ஆதரவோடு தான் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். இனி வரக்கூடிய நாட்கள்ல பாஜகவுடைய எல்லா திட்டங்களும் செயல்படுத்தப்படுமா அப்படின்னு கேட்டா அதுல நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன் கேள்விகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, ஒரு முன்னாள் திமுக எம்பிட்ட நான் பேசும்பொழுது இனி வரக்கூடிய நாட்கள்ல நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அப்படின்றது எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருத்தர் வந்து இருக்கணும் அப்படின்னா இதுதான் ஸ்டீஃபன் பெஸ்டான time, this is the best time to be an M P அப்படின்னார். அதுக்கு என்ன காரணம் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த நாடாளுமன்றம் அப்படின்றது ரொம்ப யூனிக்கான ஒரு நாடாளுமன்றம். ஏன்னா வந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு ஆப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வீக்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் இரநூத்தி நாற்பது இடங்கள் தான் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நம்பர்ஸாக இருக்குது. அவங்களுக்கு கூடுதலாக வந்து முப்பத்தி ரெண்டு இடங்கள் தேவை. பெரும்பான்மைக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களில் அவங்க வந்து மேட்ச் பண்ணுறதுக்கே கூடுதலாக முப்பத்தி ரெண்டு இடங்கள் தேவை. இப்போ ரெண்டு ரீஜனல் பிளேயர்ஸ் வந்து இந்த அலைன்ஸில் முக்கியமான ஒரு ஒரு பேக்கிங்காக பிரதமர் மோடிக்கு இருக்காங்க. ஒன்று வந்து TDP தெலுங்கு தேசம் கட்சி, இன்னொன்று வந்து ஐக்கிய ஜனதா தளம் JDUன்ற கட்சி. இப்போ இந்த ரெண்டு கட்சியும் பேக் பண்ணுறதுனால கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு உறுப்பினர்கள் இந்த ரெண்டு கட்சியிலேருந்து வர்றாங்க. இப்போ இந்த ரெண்டு கட்சியை சேர்ந்தவர்களும் இன்னைக்கு பாஜகவை ஆதரிப்பதனால்தான் இன்னைக்கு ஓரளவு இந்த கவர்மெண்ட் அப்படின்றதே இன்னைக்கு இருக்குது அப்படின்றது தான் கள நிலவரமாக இருக்குது. அப்போ பாஜக நினைக்கிற மாதிரி அவர்களுடைய திட்டங்களை வந்து விரைவாக செயல்படுத்த முடியாது. நாடாளுமன்றத்தில் நிறைய டிஸ்கஷன் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் வந்து ஆளுங்கட்சி அவர்களுடைய திட்டங்களை விலக்கி பேசுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா எதிர்கட்சிகள் வந்து வலுவான கேள்விகளை எழுப்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. மாநிலம் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை வந்து நாடாளுமன்றத்தில் எடுத்து பேசுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது உருவாகி இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்தியா பிளாக் அலைன்ஸில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் பார்த்தோம்னா ரீஜனல் அஸ்பிரேஷன்ஸோடு இருக்கக்கூடிய கட்சிகள் தான். இப்போ திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், அதே மாதிரி நீங்கள் சிவசேனா, இந்த மாதிரி நிறைய கட்சிகள் வந்து ரீஜனல் அஸ்பிரேஷன்ஸோடு இருக்கிறாங்க. அந்த மாநிலம் சார்ந்த அந்த மாநிலத்தில் தீர்க்கப்படாத பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புவதற்கான ஒரு சூழலும் ஒரு காலமும் இப்போ வந்திருக்கு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளே கூட, பாஜகவை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளே கூட அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு ரீஜனல் சென்டிமெண்ட் அப்படின்றது அதிகமாக இருக்குது. குறிப்பாக இப்போ ஆந்திர பிரதேசத்தில் பார்த்தோம்னா இப்போ ஜனசேனாவும் பாஜகவும் TDP யும் ஒரு அலைன்ஸாக இருக்காங்க. இப்போ தெலுங்கு தேசம் கட்சியும் ஜனசேனாவும் அவர்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளையும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளையும் ஹைலைட் பண்ணி பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய டிமாண்டை வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் JDU வும் அதே மாதிரியான கோரிக்கைகளை வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ மாநிலத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாடாளுமன்றத்தில் வாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் Neet தேர்வுக்கு எதிரான நிலைப்பாட்டை தான் அவங்க எடுத்திருக்காங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி தான் Neet தேர்வை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அறிமுகப்படுத்துனது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த கட்சியே கூட வந்து Neet தேர்வு வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் கூட Neet தேர்வில் நடந்த பேப்பர் லீக்ஸை பற்றி அதிகமாக பேச வேண்டிய ஒரு சூழல் வந்து எல்லா ஆப்போசிஷன் பார்ட்டிஸுக்கும் வந்திருக்கிறது. குறிப்பாக இந்தியா பிளாக்ல இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, எம்பிஸும் இதை வந்து ஒரு பிரதான பிரச்சனையாக மாற்ற வேண்டும் அப்படின்னு பேசுகிறாங்க. இந்த தேர்வு வந்து ஒரு மெரிட் அடிப்படையில் நடக்கலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஹைலைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தீர்க்கப்படாத பல பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் மாநில கட்சிகள் எழுப்புவதற்கான வாய்ப்பும் சூழலும் இப்போ உருவாகி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற வெற்றி முன்னூற்றி மூன்று. இதுதான் அவங்களுடைய ஹையஸ்ட் டேலியா இதுவரையும் இருக்குது. இன்னைக்கு நம்ம பேசுகிற நாள் வரையும் அதுதான் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் வந்து இப்போ இரநூத்தி நாற்பது இடங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்றத்தில் பெற்றிருக்கிறாங்க. இப்போ அந்த அறுபத்தி மூன்று சீட்டு எங்கெங்கெல்லாம் அவங்க லூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் அவர்கள் வந்து தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மூன்று முக்கியமான பிரதான ஸ்டேட்ஸ். இந்த மூணு ஸ்டேட்ஸும் இந்திய அரசியலில் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மூன்று ஸ்டேட்ஸ்லேருந்தும் நூற்றி எழுபது எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அப்படி பார்க்கும்பொழுது உத்தரப்பிரதேஷ், ரெண்டாவது வந்து மகாராஷ்டிரா, மூணாவது வந்து வெஸ்ட் பெங்கால். இப்போ மகாராஷ்டிராவில் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினாலு சீட்டை வந்து பாஜக இழந்திருக்கிறது இந்த முறை. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒம்பது சீட்டை வந்து பாஜக இழந்திருக்கிறது. அதே மாதிரி மேற்கு வங்கம் வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோம்னா ஆறு சீட்டை வந்து அவங்க இழந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினெட்டு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. இப்போ வந்து பன்னிரெண்டு இடங்களில் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு இடங்கள் வந்து அவங்க இழந்திருக்கிறாங்க. இந்த மூன்று மாநிலங்கள்லையும் பாஜக தோல்வியை சந்தித்ததற்கு மூன்று முக்கியமான காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து வேலையில்லா பற்றாக்குறை அப்படின்றது முதல் காரணமாக இருக்குது. ரெண்டாவது, விவசாயிகளுடைய பிரச்சனைகளில் மாநில அரசு மத்திய அரசு தலையிட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதது அப்படின்றது இரண்டாவது பிரச்சனையாக இருக்குது. மூன்றாவது, போலரைசேஷன் பண்ணி தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்ற பாஜகவுடைய கணக்கு அப்படின்றது தோல்வி அடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று காரணங்களால் தான் வந்து இந்த மூன்று மாநிலங்கள்லையும் பாஜக தோல்வியை சந்தித்திருக்கிறது அப்படின்றது சொல்கிறாங்க. பாஜக பெரும்பான்மையோடு ஆட்சி செய்வதற்கு முப்பத்தி ரெண்டு இடங்கள் தேவைப்படுது. இந்த முப்பத்தி ரெண்டு இடங்கள் இருந்தால் தான் பாஜக இரநூத்தி நாற்பது ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு நீங்கள் கூட்டினீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வரும். அதுதான் மேஜிக் நம்பர். அந்த நம்பர் இல்லாததுனால இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை நம்பி தான் வந்து பாஜக இருக்க வேண்டிய சூழல் அப்படின்றது உருவாகி இருக்கிறது. இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகள் கம்ப்ளீட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கம்ப்ளீட் பண்ணும்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினான்குல பாஜகவுக்கு இருந்த உற்சாகம், பாஜக தன்னிச்சையாக எடுத்த முடிவுகள் அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ஐந்து ஆண்டுக்கு எடுப்பதில் நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கும் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ பிரதமர் மோடி தலைமையில் எழுபத்தி ரெண்டு பேர் அமைச்சர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். இப்போ இந்த எழுபத்தி ரெண்டு பேரில் வந்து பதினோரு பேர் பார்த்தோம்னா கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அமைச்சர்களாக இருக்கிறாங்க. இப்போ கூட்டணி கட்சிகளின் சார்பில் ஒரு பதினோரு பேர் வந்து பிரதமர் மோடியினுடைய அமைச்சரவையில் இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. இப்போ இந்த பதினோரு பேர் அப்படின்றது போதுமானதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை அப்படின்றது தான் கூட்டணி கட்சிகள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வருத்தம். ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம பிரச்சனை பண்ண வேணாம், இன்னும் கொஞ்சம் நாட்கள் போன பிறகு ஒரு கேபினெட் எக்ஸ்பென்ஷன் அப்படின்றது இருக்கும். அந்த கேபினெட் எக்ஸ்பென்ஷனில் நம்ம வந்து இன்னும் கூடுதலாக டிமாண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. இப்போ பதினோரு பேர் அப்படின்றது போதுமானதாக இல்லை அப்படின்றது தான் பாஜகவை தவிர்த்து பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த nda alliance இல் இருக்கக்கூடிய வெற்றி பெற்ற உறுப்பினர்களுடைய எண்ணமாக இருக்குது அப்படின்றது தான் நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ பிரதமர் மோடிக்கு என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக பிரதமர் மோடி அவர்களுடைய மேனிஃபெஸ்டோவில் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம் அப்படின்றது அவங்க வந்து தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது இனி வரக்கூடிய நாட்களில் நிறைவேறுவது அப்படின்றது சாத்தியமே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ரெண்டாவது அக்னிவீர் ஸ்கீம். இந்த ஸ்கீமை வந்து மாடிஃபிகேஷன் பண்ணாமல் பிரதமர் மோடியால் செயல்படுத்தவே முடியாது அப்படின்றது தான் கள யதார்த்தமாக இருக்குது. ஏன்னா இந்த பிரச்சனையை வந்து nda அலைன்ஸில் இடம்பெற்றிருக்கக்கூடிய JDU கட்சி இரண்டாவது நாளே வந்து இதை வந்து அவங்கள்ட்ட ஒரு ரெக்வஸ்டாகவே சொல்லிட்டாங்க, இதில் வந்து மோடிஃபிகேஷன் தேவைப்படுது அப்படின்னு. குறிப்பாக ராஜஸ்தானில் பாஜக ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்ததற்கு இது முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் மோடிஃபிகேஷன் பண்ணாமல் அந்த அக்னிபத் திட்டத்தை வந்து செயல்படுத்துவது அப்படின்றது சாத்தியமே இல்லை அப்படின்றது ரெண்டாவது விஷயம். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் ஐந்து ஆண்டுகளுக்கு சாத்தியமே இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரையும் சாத்தியமே இல்லை அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்குது. குறிப்பாக இப்போது தான் இந்த அலைன்ஸ் சார்பாக TDP அப்படின்ற முக்கியமான கட்சி மாநில தேர்தலை சந்திச்சது சந்தித்து மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சு வந்திருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம திருப்பி ஒரு தேர்தல் நடத்தலாம் அப்படின்னா அவர் ஏற்றுக்கவே மாட்டார் சந்திரபாபு நாயுடு. அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு, அதுக்கான சாத்தியமே இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டீலிமிட்டேஷன், டீலிமிட்டேஷனுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த நான்கு திட்டங்களையும் பாஜக அரசு செயல்படுத்துவதில் இனி வரக்கூடிய நாட்களில் பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருக்கும் அப்படின்றது தான் நம் கண் முன்னாடி தெரியக்கூடிய விஷயங்களா இருக்கு. முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவது அப்படின்றது சரியான ஒரு அணுகுமுறை இல்லை அப்படின்னு பாஜகவுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி ஒரு விமர்சனத்தை எழுப்பியிருந்தார். அந்த விமர்சனத்தில் அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஒரு பெரும்பான்மையான ஒரு ஆட்சி அப்படின்றது பாஜக நடத்தினது. பிரதமர் மோடி வந்து பிரதமராக இருந்தார். ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதே மாதிரியான ஒரு மேண்டேட்டை வந்து மக்கள் கொடுக்காத நிலையில் அவர் எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார்ந்து அவர் வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்கணும். குறிப்பாக பாஜக எதிர்க்கட்சியாக இருந்திருந்தால் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இந்தியா பிளாக்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்திருப்பாங்க. இப்போ அவர்களுடைய செயலற்ற தன்மையை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது பாஜகவுக்கு உருவாகி இருக்கும். ஆறு மாதத்துக்கு மேலே அந்த கவர்மெண்ட் வந்து நிலைத்திருக்காது, நம்பிக்கையை இழந்திருக்கும். அதுக்கு பிறகு ஒரு ஃப்ரெஷ் எலெக்ஷனை வந்து சந்திப்பதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். மீண்டும் ஒரு பெரும்பான்மையான ஒரு ஆட்சியை வந்து பாஜக கொண்டு வந்திருக்க முடியும். coalition government கான்செப்ட் வந்து பாஜகவுக்கு செட் ஆகாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது காலகட்டத்தில் வாஜ்பாய் தலைமையில் coalition government ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்றது நடந்தது. ரெண்டாயிரத்தி நான்கு வரை அவர் வந்து சேஃபாக அதை கொண்டு வந்தார். ரெண்டாயிரத்தி நான்குல ஒரு படுதோல்வியை பாஜக சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதே மாதிரி தான் இந்த ஆட்சியுடைய முடிவில் வந்து பாஜக தோல்வியை தான் தழுவுமே தவிர வெற்றியை பெறாது. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு பொசிஷனில் வந்து பாஜக உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விமர்சனத்தை தெரிவித்திருந்தார். இந்த விமர்சனம் குறித்து நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட பேசும் பொழுது கூட அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா பிளாக்ல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இது ஒரு பொற்காலம் மாதிரி, ஒரு எதிர்க்கட்சி வரிசையில் கம்பீரமாக உட்கார்ந்து அரசினுடைய ஒவ்வொரு தோல்விகளையும் சுட்டிக்காட்டி ஹைலைட் பண்ணி கேள்வி எழுப்புவதற்கு ஒரு சரியான நேரம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் ஒரு பெரும்பான்மையான ஒரு ஆட்சி அமைவதற்கு இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படின்றது பெரிய உதவியாக இருக்க போது அதில் வந்து காங்கிரஸுடைய ரோல் மிக முக்கியமானதாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.